அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய நீங்கள் தங்க தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கை, அவர்களால் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வாக்குவாண்மை அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கிய குறைபாடு நீங்கும், மன சோர்வு அகலும், உங்களிடம் இருக்கக்கூடிய நிதானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வியாபார தொடர்பாக வெளியூர் பயணம் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகளின் மூலம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடக்கூடியதாகவும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகலாம். உஷ்ண சம்பந்தமாக நோய் வரக்கூடும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றை வாங்குவாங்க. மனதில் உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் முன்பு ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அரசியல்வாதிகள் முக்கியமான நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கி பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வார சுப செய்திகளால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய உங்களுடைய எந்த காரியத்தையுமே நீங்கள் திறன்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் கூடக்கூடியதாக இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பணவரவால் மனம் மகிழக்கூடியதாக இருக்கு. சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபலமும் நிலவக்கூடியதாக இருக்கு. பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விரிவாக்கங்களை செய்வதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம்.
தேர்தலில் வாக்காளர்களுக்கிடையே குழப்பங்கள் வராமல் இருக்க போட்டி காரணமாக அங்கங்கே சில இடங்களில் உங்களுக்கு தகராறுகள், குழப்பங்கள் எழலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை உங்களுடைய தொழிலில் லாபம் ஆகியவை ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்புத்தன்மையினால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு மிகப்பெரிய பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு தடை நீங்கி சாதகமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. பண வரத்து திருப்திகரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆர்வமுடன் உங்களுடைய பாடங்களை நீங்க படிப்பீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அடுத்தவர் செய்யும் நல்ல காரியங்களுக்கு ஆதரவாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய மனமகிழும் சம்பவங்கள் நடைபெறலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். வீண் கவலைகள் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலை காணப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனவரவு அதிகரிப்பதாலும் உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பக்தி மார்க்கத்துல ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நவநாகரிக ஆடை ஆபரணங்களை வாங்கி அது மட்டும் இல்லாமல் உறவினர்களுடன் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாகவும் இருக்கு. உறவினர்களுடன் உயர்தர உணவகங்களில் உணவருந்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் புதிய தொழிலில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி பெறும் ஒரு காலம் அப்படின்னே சொல்லப்படுது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவால் பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்களில் சில தடைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சில நாட்கள் விளங்குவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் தொழிலுக்கு நன்மையே தருவார். வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை பெருக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். எதிர்பாராத வகையில் உங்களுடைய வருத்தங்கள் நிகழும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உங்களுடைய பிடிவாதத்தை நீங்கள் காட்டாதீங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருப்பதால் துணிந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நல்லது. காதலில் வெற்றி ஏற்படும். லாட்ரி பந்தயங்கள் சாதகமானதாக இருக்காது. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள் அனுசரணையாக நடப்பாங்க.
மருத்துவ செலவு உங்களுக்கு கைமீறி போகக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கார். சுயநலமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யாதிருப்பது நல்லது. தேடி வரும் வாய்ப்பை நீங்கள் கை நழுவ விடாமல் இருப்பது நல்லது. சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வீண் மனக்கவலைகள் அகலக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பங்கு சந்தைகள் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்குது. ராகு நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்களுடைய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்புகள் வரக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி உறவு இர இணக்கமாக இருக்காது. கேது பத்தாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு எதிர்காலங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை த கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. எதிரிகளால் உங்களுடைய செயல்படும் இந்த வாரம் நல்ல ஒரு காரியத்தில் ஈடுபட்டு புகழ் பெறக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். இல்ல துணையிடத்தில் வாக்குவாதம் கூடாதிருப்பதும் நல்லது. தொழில்துறை வியாபாரிகள் புதிய கூட்டாளிகள் ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவில் வெளிநாடு பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பேச்சுக்கு மரியாதை மதிப்பு அதிகரிக்கும். நம்பிக்கையும் பல மடங்கு உயரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஏராளமான மாற்றங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நகை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படலாம். உங்கள் மாமனார் மற்றும் இளைய சகோதரர் ஆகியோர் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீடு இருப்பிடம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது மனிதர்களால் நன்மை ஏற்படும். நிலம் வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. மனதில் நினைத்த காரியத்தை நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இஷ்ட தெய்வத்தின் அருளால் நீண்ட நாட்களாக உங்களுக்கு நல்ல ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் சிறிய பின்னடைவு ஏற்பட்டு பிறகு முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்ல வேணும். உங்களுடைய தொழிலில் அதிக முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் பதவி உயர்வும் ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டுமே உங்களுடைய பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்கள் நம்பி முக்கிய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் செல்போன் உள்ளிட்ட பொருட்களை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்வதும் நல்லது. தூக்கமின்மை, மன உளைச்சல் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்களது காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் வருவது நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.